ஒவ்வொரு நாட்டோடையுமே முக்கியமான பர்சன்னு சொன்னா அது பிரசிடென்ட் தான் சொல்லலாம். பிரசிடென்ட்னு சொல்லப்படுறது நம்ம மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் தான். ஆனா எல்லாரையும் விட்டு ரொம்பவே யூனிக்கா தூரமாக்கி காட்டுற விஷயம் என்னன்னா, அவரை சுத்தி இருக்கிற செக்யூரிட்டின்னு சொல்லலாம். புல்லட் ப்ரூஃபான கார், எலைட்டான கார்ட்ஸ் அண்ட் secret routes இதெல்லாம் தான் பிரசிடென்ட்டோட ரோலே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா தூக்கி காட்டுதுன்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட உலகத்தில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கஸ்டான பிரசிடென்டல் செக்யூரிட்டி என்னென்னு இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதில் முதலாவது பார்க்க போகிறது பிரான்ஸ் நாட்டோட ஜனாதிபதி. ஸோ இவரை பாதுகாக்கிறதுக்காக GSPRனு சொல்லக்கூடிய சிறப்பு பாதுகாப்பு குழு ஒன்று செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த குழு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ட்ரைன் பண்ணப்பட்டு அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பாதுகாப்பு பணியாளர்களால் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஜனாதிபதி பயணம் செய்யறப்ப அவரை அழைத்து செல்ற வாகனங்கள் எல்லாம் முழுமையா பாதுகாப்பாக தான் செய்யப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாகனங்கள் எல்லாம் வெளியிலிருந்து வர தாக்குதல்கள் எல்லாம் தாங்குற வகையில தான் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஜனாதிபதியை சுற்றியுள்ள ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே அறிஞ்சு அது தொடர்பான உளவுத்துறை தொடர்ந்து கண்காணிப்பை மேற்கொண்டுகிட்டே இருப்பாங்க. சந்தேகமான நபர்கள், சந்தேகமான இடங்கள் எல்லாமே கவனமா கண்காணிக்கப்படும். ஏதாச்சும் ஒரு சின்ன ஆபத்து ஏற்பட்டாலுமே ஜனாதிபதியை உடனடியாக பாதுகாப்பான இடத்துக்கு அழைத்து போயிடுவாங்க. ஸோ முன்கூட்டியே மீட்பு திட்டங்களும் எப்பயுமே ரெடியாக தான் இருக்கும். சில நிமிடங்களுக்குள்ளேயே அவங்கள பாதுகாப்பாக மாற்ற முடியும். பிரான்ஸ் நாட்டில் அதிகமான தீவிரவாத அச்சுறுத்தல்கள் இதெல்லாம் அதிகரிக்கிற நேரங்களை பார்த்தீங்கன்னா ஜனாதிபதியோட பாதுகாப்பு உடனடியாக இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு பணியாளர்கள் இவங்கெல்லாம் அதிகரிக்கப்படுவாங்க. பொது இடங்கள்ல கட்டுப்பாடுகள் ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீனா நாட்டோட ஜனாதிபதி. சீனா நாட்டோட ஜனாதிபதி பொது மக்களிடம் அடிக்கடி தோன்றது ரொம்பவே குறைவுன்னு சொல்லலாம். அவர் வெளியில போற பயணங்களே ரொம்பவே குறைஞ்ச அளவுல தான் அனுமதிக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த ஜனாதிபதி அப்படியும் குறைஞ்ச அளவுல வெளியே போனாலுமே ரொம்பவே செக்யூரிட்டியோட தான் போவாரு. ஸோ இவர் வெளியே போறப்ப அவர் போற பாதையா இருந்தாலும் சரி, வார பாதையா இருந்தாலும் சரி, முன்கூட்டியே முழுமையா சோதனை செய்யப்பட்டிருக்கும். சாலைகள், கட்டிடங்கள், மக்கள் நடமாடுற இடம் எல்லாமே கவனமா கண்காணிக்கப்பட்டிருக்கும். அதே நேரத்துல அந்த பாதையில பொதுமக்கள் செல்றதுக்கும் சில வீதிகள் எல்லாம் விதிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஜனாதிபதியோட பாதுகாப்புக்காக நவீன தொழில்நுட்பங்கள் எல்லாம் அதிகமா பயன்படுத்தப்பட்டு வருது. கண்காணிப்பு கருவிகள், முகத்தோட அடையாளம் கண்டறியக்கூடிய அமைப்புகள், மின்னணு கண்காணிப்பு முறைகள் இதெல்லாம் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா என்ன ஒரு சின்ன சந்தேகம் வந்தாலுமே உடனடியாக அது கவனிக்கப்பட்டு அதுக்கேற்ற நடவடிக்கையெல்லாம் எடுக்கப்படும். அதனாலேயே ஆபத்துக்கள் வாரத்துக்கு முன்னாடியே அதெல்லாம் தடுக்கப்பட்டுடும். இதனாலேயே சீன நாட்டோட ஜனாதிபதியோட பாதுகாப்பு அமைதியான தோற்றத்தோடு இருந்தாலுமே ரொம்பவே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை உள்ளடக்கியதா இருக்குது.
அதுக்கப்புறமா ரஷ்ய நாட்டோட ஜனாதிபதி. இவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலே ரொம்பவே ஸ்ட்ராங்கான, அது மட்டும் இல்லாம பெஸ்டான செக்யூரிட்டி சிஸ்டம் இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த ஜனாதிபதியை பாதுகாக்க எஹ்லிட் பாதுகாப்பு படை, அதாவது FSOன்னு சொல்லக்கூடிய ஒரு பாதுகாப்பு படை செயல்படுது. இந்த படை முழுமையா பயிற்சி பெற்ற மிக முக்கியமான பாதுகாப்பு அதிகாரிகள் மூலம் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த நாட்டு பிரசிடென்ட் பயணம் செய்யறப்ப வாகனங்கள் எல்லாம் புல்லட் ப்ரூஃப் வாகனங்களா தான் இருக்கும். ஸோ அந்த வாகனங்களுக்கு எந்தவித தாக்குதலையும் தாங்கக்கூடிய வகையில தான் உறுதி செய்யப்பட்டிருக்கும். ஏன்னா அவரை சுற்றி நடக்கிற எல்லா பயணத்திலையும் பார்த்தீங்கன்னா ஆயுதம் கொண்ட பாதுகாப்பு வாகனங்கள் முன்னாடியும் பின்னாடியும் எப்பயுமே போய்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா இந்த ஜனாதிபதியை பாதுகாக்க மண்ணுக்கு மேலேயும் மண்ணுக்கு கீழேயும் இருப்படி இடங்கள்னு சொல்லக்கூடிய ஒரு இடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த இடம் பற்றிய தகவல்களும் ரொம்பவே ரகசியமான முறையில தான் பேணப்பட்டு வருது. யாருக்குமே இதை பத்தின பெரிய டீட்டெயில்ஸ் எதுவுமே தெரியாது. இதனாலே ரஷ்ய நாட்டோட ஜனாதிபதியோட பாதுகாப்பு ரொம்பவே நுட்பமான முறையிலையுமே ரொம்பவே கண்ட்ரோல்டான முறையிலையும் உயர்தர முறைகள்லையும் செயல்படுத்தப்படுது. அதுக்கப்புறமா நார்த் கொரியா. நார்த் கொரியாவோட லீடருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் இருக்குது. ஸோ அந்த லீடரை சுற்றி இருக்கக்கூடிய பர்சனல் பாதுகாப்பு படை பார்த்தீங்கன்னா முழுமையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா தான் இருப்பாங்க. இவங்க முழு விசுவாசம் மற்றும் நம்பகத்தன்மையான டெஸ்ட் எல்லாம் எடுக்கப்பட்டு அதுக்கப்புறமா தான் தேர்வு செய்யப்படுவாங்க. வடகொரியாவோட லீடர் பயணம் செய்யற இடம், அவர் தொடுற விஷயங்கள், இல்லைன்னா அவங்களோட பக்கத்துல இருக்கிறவங்க கூட எல்லாமே முன்கூட்டியே சோதனை செய்யப்பட்டு தான் இருக்கும். அவரை சுத்தி இருக்கிற சேர், டேபிள் இதெல்லாம் கூட பாதுகாப்பு அதிகாரிகளால டெஸ்ட் பண்ணப்படும். அந்த தலைவரோட இயக்கங்களும் ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணப்பட்டு தான் இருக்கும். பொதுமக்கள், ஊடகங்கள், வெளிப்புற நபர்கள் இவங்க யாருமே அவரோட பக்கத்துல போக முடியாது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு பாதையுமே முன்கூட்டியே முழுமையா திட்டமிட்டு தான் இருக்கும். ஸோ அதனாலே எந்தவித அபாயமே அவருக்கு வராது. அதுக்கப்புறமா இஸ்ரேலோட பிரதமர். ஸோ இஸ்ரேல்ல பார்த்தீங்கன்னா தீவிரவாத அச்சுறுத்தல்கள் எப்பயுமே இருந்துகிட்டு தான் இருக்கும். இதனால இந்த நாட்டோட பிரதமரை பாதுகாக்கிற பாதுகாப்பு ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ பிரதமருக்கு பார்த்தீங்கன்னா ஷின்பெட்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு பாதுகாப்பு படை முழுமையா பாதுகாப்பு அளிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த படை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெயின் பண்ணப்பட்டு அதுலேயும் இருந்து ட்ரஸ்ட்வார்த்தியான பர்சனை மட்டும் தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க இந்த படைக்காக. ஸோ இந்த பிரதமர் பயணம் செய்கிறப்ப அவரை அழைத்து செல்ற வாகனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா புல்லட் ப்ரூஃப் வாகனங்களாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர் பயணம் செய்கிற பாதையில் இருக்கிற வீடு, கட்டிட மாடிகள் அண்ட் பொது கூட்டங்கள் இது எல்லாத்துக்கும் பக்கத்தில் எப்பயுமே ஸ்னைப்பர் வச்சிருக்கிற கார்ட்ஸ் நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உளவு தகவல்கள் மூலமாக சுற்றுப்புறங்கள், சந்தேகமான நபர்கள், அச்சுறுத்தல்கள் இதெல்லாமே முன்னாடியே கண்காணித்து எந்த ஒரு அபாயமும் வராம அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு சின்ன எச்சரிப்பு வந்தாலுமே கூட அந்த நாளுக்குரிய எல்லா பாதுகாப்பு திட்டமும் முழுமையா மாற்றப்படும். அந்த பிரதமரோட பாதையிலேயோ வாகனத்திலேயோ இல்லைன்னா பொது சூழல்லையோ என்னென்ன இருக்குன்னு சொல்லி முன்கூட்டியே பாதுகாக்கப்படும்.
அதுக்கப்புறமா இந்தியாவோட பிரதமர். ஸோ இந்தியாவோட பிரதமரை பாதுகாக்கிறதுக்கும் சிறப்பு பாதுகாப்பு அமைப்பு இருக்கு. அது SPJன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த அமைப்பும் பார்த்தீங்கன்னா உலகளாவிய ரீதியில ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பாக தான் இருக்குது. பிரதமருக்கு பல அடுக்குகளான பாதுகாப்பு வலயங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ அதனாலே அவர் போற வழியில யாருக்குமே அனுமதி இல்லை, போக முடியாது. பிரதமர் பயணம் செய்யற வாகனங்களா இருந்தாலும் சரி, அது எல்லாமே துப்பாக்கி எதிர்ப்பு வாகனங்களாகவும் ரொம்பவே பாதுகாப்பான வாகனங்களாகவுமே இருக்கும். ஸோ அவர் பயணம் செய்யற பாதைகள் எல்லாம் முன்கூட்டியே முழுமையா ஆய்வு செய்யப்பட்டு சாலைகள், அந்த பாதைகள், பொது மக்கள் நடமாட்டம் இது எல்லாமே கவனமா கண்காணிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கு மேலா ஏதாவது ஒரு அவசர சூழ்நிலை ஏற்பட்டாலுமே எப்பயுமே ஹெலிகாப்டர்ஸ் எல்லாம் தயாரான நிலையில தான் இருக்கும், பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்காக, ஏன்னா அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்காக. ஸோ இது எல்லா முறைகளுமே ஒன்றிணைந்து செயல்படுற காரணத்தால இந்திய பிரதமரோட பாதுகாப்பும் உலகளாவிய ரீதியில ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு நிலையில தான் இருக்குது. ஸோ இதுவரைக்காட்டியும் சொன்ன பிரசிடென்ட்டோட செக்யூரிட்டியை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஆனால் அதையும் விட ரொம்பவே ஸ்ட்ராங்கஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் யார்கிட்ட இருக்குதுன்னா அமெரிக்காவோட ஜனாதிபதி கிட்ட. ஸோ இந்த அமெரிக்காவோட ஜனாதிபதியை பாதுகாக்கிற ரகசிய சேவை சீக்ரெட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் 7 நாட்களும் முழுமையாக பணியில தான் இருக்கும். ஸோ ஜனாதிபதி பயணம் செய்கிற வாகனங்கள் எல்லாம் புல்லட் ப்ரூஃப் வாகனங்களாக தான் இருக்கும். அதை பீஸ்ட்னு பேரில் அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் மற்ற வாகனங்களுமே ரொம்பவே ஸ்ட்ராங்கான வாகனங்களாக தான் இருக்கும். அவர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி வீரர்கள், ஹெலிகாப்டர்ஸ், பல வாகனங்கள், காப்பு படைகள் இதெல்லாம் தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி பயணம் செய்கிற இடம் இல்லைன்னா நகரம், பொதுக்கூட்டம் எங்கே நடந்தாலுமே அதை பற்றி முன்கூட்டியே ஆய்வு நடத்தி ரகசியமான சாலைகள், சுற்றுப்புறங்கள், மக்கள் நடமாட்டம் இது எல்லாத்தையும் பற்றி ஆய்வு செஞ்சு அதுக்கப்புறமா அதுலேருந்து இன்ஃபர்மேஷன்ஸை கலெக்ட் பண்ணி எந்த ஆபத்தும் வராத மாதிரி ஃபுல் பிளானிங் செய்யப்பட்டிருக்கும். ஸோ அதனால தான் இவருக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு பாதுகாப்பு படை இருக்குதுன்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இப்படி ஒவ்வொரு ஜனாதிபதிக்குமே ஒவ்வொரு விதமான ஆனால் ஸ்ட்ராங்கான பாதுகாப்பு படை தான் இருக்குது. சீக்ரெட்டான சர்வீஸ்ல இருந்து புல்லட் ப்ரூஃப் வாகனங்கள் வர காட்டியுமே எல்லாமே ரொம்பவே பாதுகாப்பான முறையில தான் இருக்கும். ஒரு பிரசிடென்ட்டோட பவர்னு சொன்னால் அவர் இருக்கிற பொசிஷன் மட்டும் இல்லை, அவர் லைஃப்பை ப்ரொடெக்ட் பண்ணுற செக்யூரிட்டி சிஸ்டம்னு சொல்லலாம். ஸோ இந்த டாப் 10ல் உங்களுக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்த பிரசிடென்ட் யாருன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.